அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 385 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணோம்னா 555 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 975. அஞ்சாம் நம்பர் சி போல் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 953 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 429 803. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 803 நோட் பண்ணிக்கிறோம். 803. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 773. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 736 669. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 669 நோட் பண்ணிக்கிறோம். 669. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 234 438. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 438 நோட் பண்ணிக்கிறோம். 438. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 732 857. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 857 நோட் பண்ணிக்கிறோம். 857. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 928 222. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 222 நோட் பண்ணிக்கிறோம். 222. அடுத்து இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 720. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 720 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 686 160. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 745 246. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 246 நோட் பண்ணிக்கிறோம். 246. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 385 0 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 12 நோட் பண்ணிக்கிறோம். 0 12. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 542. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 516 526. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் 0 26. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
026 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணோம்னா 247 78. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 778 நோட் பண்ணிக்கிறோம். 778. அடுத்து பார்த்தீங்கன்னா 915 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணோம்னா 871 995. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 995 நோட் பண்ணிக்கிறோம். 995. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 652. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 621 356. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 356 நோட் பண்ணிக்கிறோம். 356. அடுத்து பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 200 130. இதில் முதல்ல கடைசியில் இருக்கிற நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 237 297. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. அடுத்து பார்த்தீங்கன்னா 415 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 415 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 395 495. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 495 நோட் பண்ணிக்கிறோம். 495. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 982. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 935 846. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 846 நோட் பண்ணிக்கிறோம். 846. நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 476. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 453 628. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. அடுத்து பார்த்தீங்கன்னா 257 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 244 921. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 921 நோட் பண்ணிக்கிறோம். 921. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. 595. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 595 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 567 035. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 035 நோட் பண்ணிக்கிறோம். 035. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 மூணாம் நம்பரும் 803. 0 பார்த்தோம்னா பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 765 259. இதில் கடைசியில் நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. அடுத்து பார்த்தீங்கன்னா 068 பெருக்க 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 068 பெருக்க 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 648 04. இதில் கடைசி இருக்க நம்பர் 804 நோட் பண்ணிக்கிறோம். 804 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 007 0 பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் இருக்குது. 007 பெருக்க 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்க 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 667 1. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 671 நோட் பண்ணிக்கிறோம். 671. அடுத்து பார்த்தீங்கன்னா 935 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 891 055. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 055 நோட் பண்ணிக்கிறோம். 055. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணோம்னா 688 066. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 066 நோட் பண்ணிக்கிறோம். 066. அடுத்து பார்த்தீங்கன்னா 295 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 281 135. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த ஒன்று நம்மள பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். அடுத்தது 385 மூணாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 385 பெருக்க 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்க 953 கால்குலேட் பண்ணோம்னா 366 பெருக்க 903 905. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 905 நோட் பண்ணிக்கிறோம். 905. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 975. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 953 இதை கால்குலேட் பண்ணோம்னா 929 175. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.